ம் ஒரு வாரம் ஆகுது. என் மருமக கிச்சன் பக்கமே வர மாட்றா. அவ வீடை தொளிச்சும் பார்க்கல, கூட்டியும் பார்க்கல. என்ன நடக்குதுன்னு தெரியல. காலையில எழுந்துடுறா, போலீஸ் சூட்டை மாத்திட்டு கிளம்பிடுறா. இவனும் எதுவும் கேட்க மாட்றான். நாலு பேர் பார்த்தா என்ன நினைப்பாங்க? நம்ம கேள்வி கேட்கணும்னாலும் பயமா இருக்கே. போலீஸ் பொண்ணை கட்டினது இப்பதான் புரியுது. ரொம்ப தப்பா போச்சு. நம்ம மருமக போலீஸ்னா அக்கம் பக்கம் யாரும் நம்ம கிட்ட பிரச்சனைக்கு வர மாட்டாங்கன்னு நினைச்சேன். அது நமக்கே பிரச்சனை ஆயிடுச்சே.
என்னம்மா காலையிலே ரொம்ப சோகமா உட்காந்துட்டு இருக்க மாதிரி தெரியுது. ஆ, மருமகளா எழுந்துட்டாளா? காப்பி தண்ணி போட்டு கொடுத்தியா அவளுக்கு?
ஏ கூறு கட்ட மனுஷா, உனக்கு எங்கேயாவது அறிவு இருக்கா? மருமகளுக்கு காப்பி தண்ணி போட்டு குடுத்தியான்னு மாமியாரை பார்த்து கேட்க, எந்த ஊர்லயாவது இது நடக்குமா? வந்த உடனே உனக்கு ஏதாவது துணி கிணிய வச்சுட்டாளா? ஒரு வாரமா கிச்சன் பக்கமும் வரல, ஆளை பார்க்கவும் முடியல. காலையில எழுந்து அவ பாட்டு குளிச்சுட்டு கிழிச்சிட்டு சூட்டை மாத்தி கிளம்பி போய்கிட்டே இருக்கா. இந்த வீட்டுல யாருமே ஒரு கேள்வி கேட்க மாட்டியலே.
ஏம்மா இப்படி கத்துற? சரிதான், இந்த வீட்டுல நீயும் தானே இருக்க, நீ கேட்க வேண்டியதானே? சரி, நீ சொல்ற மாதிரி எங்களுக்கு தைரியம் இல்லைன்னு வச்சுக்க, நீ தான் பெரிய தைரியசாலியாச்சா, கேட்க வேண்டியதானே?
என்னத்த சவுண்டு வெளியில வரைக்கும் கேட்குது? என்னாச்சு? ஏதாவது உங்களுக்குள்ள ஏதாவது பிரச்சனையா?
என்ன மருமகளே, கிச்சன் பக்கம்லாம் வந்திருக்கேன். அதெல்லாம் பிரச்சனைலாம் ஒண்ணும் இல்லம்மா. நாங்க சும்மா பேசிட்டு இருந்தோம், வேற ஒண்ணும் இல்ல. நீ டியூட்டிக்கு டைம் ஆயிடுச்சோ, நீ கிளம்புமா. அத்தை எல்லாம் செஞ்சு வச்சு உனக்கு கட்டி கொடுத்துறேன் சரியா?
ஆ சரி சரி, சவுண்டு வெளியில வரக்கூடாது. அப்புறம் அக்கம் பக்கத்துல வீட்டிலலாம் என்ன நினைப்பாங்க? இன்ஸ்பெக்டர் இருக்கிற வீட்டில் இப்படி சவுண்டு வருதுன்னு நினைக்க மாட்டாங்க? அப்போ நாளைக்கு என்னோட மரியாதை என்ன ஆகுறது? பார்த்து இருந்துக்குங்க.
மாமா எப்படி பேசிட்டு போறா பத்தியில? இது இது எங்க போய் முடியும்னு தெரியலையே. எனக்கு மண்டலம் வெடிச்சிடற மாதிரி இருக்கே. ஐயோ.
ஏம்மா நீ ஒன்றும் ஃபீல் பண்ணாதம்மா. இதுக்கு மாமன்கிட்ட ஒரு நல்ல சொல்யூஷன் இருக்கு. கொஞ்சம் வெயிட் பண்ணு. இவளுக்கு தண்ணி காட்டுற ஒரு ஆளு நமக்கு தெரியும்ல.
ஆ புரிஞ்சிருச்சு புரிஞ்சிருச்சு. நீங்க உங்க அம்மாவை பத்தி தானே பேசுறீங்க. இம்மீடியட்டா ஃபோன் பண்ணி வர சொல்லுங்க. இன்னைக்கு நம்ம பாத்துறணும், அவளா இல்ல என்னோட அத்தையான்ட்டு.
ஏம்மா எப்படிம்மா இருக்க? நல்லா இருக்கியா? ஆமாம்மா நல்லா இருக்கேன். கல்யாணத்தோட வந்த அதோட ஆள் அட்ரஸே காணும். ஆமா ஆமா, கல்யாணம் ஆகி ஒரு வாரம் தான் ஆகுது. நேற்று தான் போனேன். இல்லைம்மா ஒரு முக்கியமான சமாச்சாரம். நீ கிளம்பி வாரியா? நான் பஸ் ஸ்டாண்டில் வந்து பிக்கப் பண்ணிக்கிறேன். சரியா? நாளைக்கு வரியா? ஆ சரிம்மா, நான் டிக்கெட் போட்டுறேன். ஆ சரிம்மா.
எங்க எங்க அத்தை என்ன சொன்னாங்க? அத்தை என்ன சொன்னாங்க?
அடா பொறுமா, சுனாமி நாளைக்கு வருதா, ரெடியாக இருந்துக்குங்க.
மருமகளே, உன் ஆட்டத்தை என்கிட்ட தானே காட்டுற. ஏன் அத்தைய பத்தி உனக்கு தெரியாதுல்ல? பாப்ப நாளைக்கு.
ஏண்டா வர சொல்லிட்டு வாயில என்ன கொழுக்கட்டையை வச்சிருக்க? ஏதோ முக்கியமான விஷயம்னா என்ன சொல்லு. அதான் 2 நாளைக்கு முன்னாடி நான் இங்கே தானே இருந்தேன் கல்யாணத்தோட, சொல்ல வேண்டியதானே? போக விட்டு என்ன மறுபடியும் கூப்பிடுறீங்க? அலட்சியம் உண்டாக்காதீங்கடா வயசான காலத்துல.
என்ன மோடி இதை போய் அலைச்சல்றிய? அங்கேயும் இங்கேயும் நடந்தாதானே நல்லா உடம்புக்கு தெம்பா இருக்கும். 80 வயசுக்கு மேலாவது இன்னும் நீ அங்கேயும் இங்கேயும் கெதியா சுத்துறனா எப்படி? மவன் உன்னை அங்கேயும் இங்கேயும் அலப்படிக்கிறதால தானே கெதியா இருக்க. அதெல்லாம் நீ நினைச்சு பார்க்கணும்ல. சரிம்மா, நான் ஸ்ட்ரைட்டா விஷயத்துக்கு வரேன். நம்ம புது மருமவ இருக்கால்ல, அவ கொஞ்சம் கொஞ்சம் இதுவா பண்றா போல. நம்ம உன்னோட மருமகளுக்கு அதை பிடிக்கல. என்னன்னு பாத்தீங்கன்னா அவ போலீஸ்காரி இல்ல, அது அப்படி இப்படி பண்றா போல. அதனால வந்து உன் மருமக ரொம்ப வருத்தப்படுறா. ஏதோ ஒரு வாரமா கிச்சன் பக்கம் வரலையா, எதுவும் பண்ணலையா, அதனால ரொம்ப வருத்தப்படுறா. நீ கொஞ்சம் ஒரு ஒரு 10 நாள் இருந்துட்டு உனக்கே இருந்துட்டு போ. அவளும் கொஞ்சம் தைரியமா இருக்கும். நீ கொஞ்சம் நேக்கு பார்க்கலாம் சொல்லி கொடு, சரியா?
ஆமா, அப்படியே உன் பொண்டாட்டி எல்லா வேலையும் செஞ்சு முடிச்சிட்டால. என்ன கல்யாணம் ஆனா அடுத்த நாளே வந்து அனிமலுன்னு ஓடுனீங்க. ஒரு வாரம் ஆளு காணுமே நம்ம ஊர் பக்கம். நாங்கள் ஏதாவது கெட்டுமாக்கோம், சின்ன சிறுசுங்க அப்படி இப்படின்னு தான் இருக்கோம். நீ தான் அனுசரிச்சு போகணும். சரி போ போ, நான் பாத்துக்கிறேன். என்ன மருமகளே எப்படி இருக்க? நல்லா இருக்கியா?
எத்தே நல்லா இருக்கேன் தே, நீங்க எப்படி எத்தே இருக்கீங்க?
எனக்கு என்னம்மா, 2 நாளைக்கு முன்னாடி தானே பார்த்தோம். ஆமா, நான் டைரக்டா விஷயத்துக்கு வரேன். என்னாச்சு? ஏதோ உன் மருமக வந்து நீ சொல்றத கேட்க மாட்டான் அப்படி இப்படின்னு என்னென்னமோ சொல்றான் அவன். என்ன நடந்தது தெளிவா சொல்லு. ஆமா, கையில யாருக்குமா காப்பி? அத்தைக்கு போட்டையோ?
நீங்க வேற அத்தை, எனக்கும் உங்களுக்கு போடணும்னு தான் ஆசை. ஆனா எனக்குன்னு ஒன்று வந்து வாட்ச் இருக்குல்ல, அந்த அம்மா காலையில பெட்ல இருந்து எழுந்துக்கும் போதே காஃபி குடிப்பாங்களாம். அதுக்கு பேர் ஏதோ பெட் காஃபியா. இதெல்லாம் நான் எங்க போய் சொல்றது? அதுக்கு தானே போட்டு எடுத்துட்டு போயிட்டு இருக்கேன்.
ஓஹோ, இவ இதெல்லாம் பார்த்துட்டு இருக்காளோ? சரி சரி சரிம்மா, நீ போய் காஃபி கொடு, அத்தை நல்லா செஞ்சு விட்டுட்டு போறேன், நீ கவலைப்படாத. யாரா இருக்கும்? ஏதோ கிளவி வந்து உட்காந்துருக்கு. கல்யாணத்துல நம்ம பார்த்த மாதிரி ஞாபகம் இல்லையே. சரி பார்ப்போம். ஏம்மா நல்லா இருக்கியா? ஆ நல்லா இருக்கேன் பாட்டி, நீங்கள் எப்படி இருக்கீங்க? எப்போ வந்தீங்க ஊர்ல இருந்து? பரவாயில்லையம்மா, இவ்வளோ தூரம் தெரிஞ்சு வச்சிருக்கியே. அது சரி, போலீஸ்காரனா சும்மாவா? ஆ நான் நல்லா இருக்கேம்மா. இன்னைக்கு காலையில தான் வந்தேன். காஃபி குடிக்கிறியோ? ஆமாம் பாட்டி, இப்போதான் அத்தை போட்டு வந்து கொடுத்தாங்க. ஓஹோ, அத்தை போட்டு வந்து கொடுத்தாங்களா? பரவாயில்லையம்மா, அத்தையை கைக்குள்ளே போட்டுக்கிட்டியே. அவ என்னோட மருமக. நான் அப்போ அந்த காலத்துல இருந்து என்னன்னா அவ தான் எனக்கு போட்டு வந்து கொடுப்பா. பரவாயில்ல, இந்த காலத்து பொண்ணுங்களாம். சரி சரி, எனக்கும் காப்பி குடிக்கணும் போல இருக்கு, போய் போட்டு வா போ. ஆ ஒரே நிமிஷம். அத்தே அத்தே. ஏம்மா, நான் உங்க அத்தையை போட சொல்லலை, நான் உன்னை போட சொன்னேன். ஏன் உங்க ஆத்தா வந்து உனக்கு எப்படி காப்பி தண்ணி போடணும்னு சொல்லி கொடுக்கலையோ? என்ன இந்த கிழவி காலங்காத்தாலே வம்பு வலிக்குது, சமாளிப்போம். அப்படிலாம் இல்லை பாட்டி, அதெல்லாம் தெரியும். அத்தை ஹெல்ப் பண்றாங்க, அதனால நானும் அவங்கள போட சொன்னேன், வேற ஒன்றும் இல்லை. நீங்க எதுவும் தப்பா எடுத்துக்காதீங்க.
சரி சரிம்மா, நான் என்ன தப்பா எடுத்துக்க போறேன். போய் காப்பி தண்ணி போட்டு வா, ஓடு ஓடு.
ஆத்தி ஓடுறாளே கிச்சனுக்கு. எத்தே நீ சுனாமினா சுனாமி தான் எத்தே. வந்த உடனே ஓட விட்டே கிச்சனுக்கு. நான் நிறைய உங்ககிட்ட இருந்து கத்துக்கணும் தே.
ஏம்மா மருமவளே, நீ பிடிக்கணுமா, பிடிக்கலன்னா அவ்வளவுதான். நம்ம யாரும் அவையெல்லாம் வேலை செய்ய வேண்டாம்னு சொல்லல. அவைய வெளியே போய் வேலை செய்யட்டும், நல்லா வளரட்டும். வீட்டு வேலையும் செய்யணும்ல. அவன் ஒரு நாள் செய்யட்டும், இவ ஒரு நாள் செய்யட்டும். அதுக்கப்புறம் உட்காந்துக்கிட்டே இருந்தா என்ன அர்த்தம்? உனக்கு வயசாகுதுல, இன்னைக்கு நான் பாத்துக்கிறேன், நீ கவலைப்படாத. நாளைக்கு அத்தை கிளம்புற ஊருக்கு, அதுக்குள்ள பாரு அவ தான் கிச்சன்ல கிடப்பா. அவ வேலைக்கு போறதுக்கு முன்னாடி என்னெல்லாம் செய்ய முடியுமோ செஞ்சு கொடுத்துட்டு போவா. சரியா? நான் பாத்துக்கிறேன், நீ போயிட்டு வா. இந்தாங்க பாட்டி, நீங்க கேட்ட காஃபி. சீக்கிரம் போடுங்க, நான் குளிச்சுட்டு கிளம்பணும், ஆஃபீஸ் டைம் ஆகுது. சரி சரி, அது கிடக்கட்டும். ஆ, உனக்கு எவ்வளோ நேரமா டியூட்டி? 9 மணி நேரமா இல்லை இந்த படத்தில் காட்டுற மாதிரி எப்போ கூப்பிட்டாலும் போகணுமா? அது 9 மணி நேரம் தான் ஷிஃப்ட் பிரகாரம். அப்படி ஏதாவது எமர்ஜென்சி கேஸ்னால் கூப்பிடுவாங்க, போகணும் பாட்டி. இன்னைக்கு எமர்ஜென்சி கேஸ் இல்லையல்ல? இது வரையும் இல்லை. ஏன் என்னாச்சு? இல்லை பாட்டிக்கு இன்னைக்கு உன் சமையல் சாப்பிடணும் போல இருக்கு. நல்லா வாய்க்கு ருசியாக செஞ்சு போடு, சரியா? ஐயோ பாட்டி, நான் இன்ஸ்பெக்டர் பாட்டி, எனக்கு நிறையா வேலை இருக்கும் ஸ்டேஷனில். எல்லாம் எனக்கு கீழே நிறையா பேர் இருக்கிறாங்க. நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் கிடையாது. ஏம்மா எல்லாம் எங்களுக்கு புரியும். உனக்கு மேலே நாங்கள், சரியா? தோட்டத்து வேலை அந்த வேலை இந்த வேலைன்னு பார்த்துட்டு சுற்றிட்டு இருந்தவங்க தான். இவனுக்காக ஸ்டேஷனில் 9 மணி நேரம்னு ஒரு கணக்கு இருக்குது. எங்களுக்கு அப்படி கிடையாதுல்ல. சீசனுக்கு சீசனுக்கு ஒரு ஒரு வேலை வரும். வெயில் காலத்தில் பனை ஏறுவோம், பயணி பறிப்போம், அப்படி இருக்க கருப்பட்டி ஊற்றுவோம், அப்பயும் வீட்டு வேலை செய்வோமே. நாங்கள் படுக்க வேண்டிய நேரத்துல தான் படுப்போம். நீ என்னடானா உங்கள் அத்தைக்காரியை வேலை வாங்கிட்டு இருக்க. நான் இன்னைக்கு ஊர்ல இருந்து வர, அவ டீ போட்டு உனக்கு கொண்டு வரா. இதை பார்த்தா 4 பேர் வெளியில பார்த்தா என்ன நினைப்பாங்க? நீயே சொல்லு. நீ அன்னைக்கு பேசுனியாம்ல, வீட்டுல இருந்து சவுண்டு வெளியில போச்சுன்னா உன்னோட மானம் போயிடும், நீ போலீஸ் இன்ஸ்பெக்டர்ன்ட்டு. அதே மாதிரி தானே உன் அத்தைக்காரிக்கே இருக்கும். கொஞ்சம் நினைச்சு பாருமா. உன்னை யாரும் இங்க வேலைக்கு போக வேண்டாம்னு சொல்லல. நீ வேலைக்கு போ, நல்லா சம்பாரி, நல்லா உயர்வுக்கு போ, இதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. அதே நேரத்துல வீட்டு வேலையும் பார்க்கணும்ல. இந்த பாட்டி சொல்றதை கொஞ்சம் காதுல போட்டுக்க, சரியா? ஆ? ஆமாம் பாட்டி, நீங்க சொல்றதும் சரிதான். மூடி இருந்த கண்ணையும் திறந்துட்டீங்க. நல்லா ஒரு ஸ்லிப்பர் ஷாட் கொடுத்தீங்க பாத்தீங்களா? அன்னைக்கு நான் பேசுனதை வச்சு கம்பேர் பண்ணீங்க பாத்தீங்களா? அப்பதான் என் கண்ணு திறந்தது. நானும் அப்படி நடந்துடக்கூடாது. இருங்க. எத்தே எத்தே.
என்னம்மா மருமகளே கூப்பிட்டியா அத்தைய?
ஆமாந்தே, என்ன மன்னிச்சிருங்க தே. நான் உங்களை காப்பி தண்ணி போடு அப்படி இப்படின்னு சொல்லிட்டேன், சரிங்களா? நான் ஆஃபீஸுக்கு போற வரையும் என்னால் முடிஞ்ச வேலையை நான் செஞ்சு கொடுத்துட்டு போறேன், சரிங்களா? அப்புறம் வந்த பிறகு என்னால் முடிஞ்ச அளவுக்கு செய்கிறேன். எல்லாத்தையும் செய்யணும்னு எதிர்பார்க்காதீங்க அத்தே, உண்மையா அது முடியாது. ஆனா என்னால் முடிஞ்ச அளவுக்கு எல்லாம் செய்யறேன், சரிங்களா? என்ன மன்னிச்சிருங்க அத்தே.
ஐயோ என் செல்ல மருமகளே, அத்தை எப்ப உங்க மேல கோச்சுக்கிட்ட மன்னிக்கிறதுக்கு? அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, சின்ன வருத்தம் பாத்துக்க, வேற ஒண்ணும் இல்ல. என் அத்தைக்காரி வந்தா எல்லாம் முடிச்சிருவான்னு எனக்கு தெரியும். நமக்குள்ள இருந்த ஒரு சின்ன ஒரு கேப் எல்லாம் சரியாயிடுச்சுல, அதெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க வியூவர்ஸ் நீங்களும் அப்படிதான். உங்களால முடிஞ்ச வேலையை வீட்டுக்கு செஞ்சு கொடுங்க, சரிங்களா? வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களை சூப்பரான நெக்ஸ்ட் ஒரு வீடியோல பாக்குறேன். பாய் பாய்.